நீராட்டு பெருவிழாவினை கண்டு களிப்புற்று அம்மனின் அருள் பெற வந்திருக்கும் பொதுமக்களே, பக்த கோடிகளே, கும்பாபிஷேகம் என்பது இறைவனுக்கு கோவில் கட்டி வழிபடுவது நம் பாரம்பரியம். புதிதாக ஓர் ஆலயம் எழுப்பப்படும் போதும் கோவில் கட்டி 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நடந்த பின்னர்தான் அது வழிபாட்டிற்குரிய தலமாக முழுமை பெறுகிறது என்பது நிதர்சனம். அந்த வகையில் ஈரோடு வீரப்பன் சத்திரம் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் எனும் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா கடந்த முறை கரவருடம் மாசி மாதம் 21ஆம் நாள் 4/3/2012 அன்று கோலாகலமாக நடைபெற்றது. அதனை அடுத்து இப்போது குரோதி வருடம் ஆவணி மாதம் 30ஆம் தேதி இன்று கும்பத்து மாரித்தேனே சரஸ்வதி குலக்கொழுந்தே நம்பிக்கையான தயாபரியே பெண்கள் நாயகமே சம்பத்தும் தருவாள் வாழ்வும் தருவாள் தையல் நல்லாள் பம்பைக்கு இமைந்தவளே வீரப்பன் சத்திரம் வாழ் எங்கள் அழகுள்ள மாரியம்மனே. அந்த வீரப்பன் சத்திரம் மாரியம்மனுக்கு இன்றைய தினம் புனராவர்த்தன ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழா. கும்பம் என்றால் நிறைத்தல் என்று பொருள். நம் ஆலயங்களில் வீற்றிருக்கும் விக்கிரகங்களுக்கு அபிஷேகங்கள் மூலம் இறை சக்தியை நிறைத்தலே கும்பாபிஷேகம். நம் ஆலயங்களில் வீற்றிருக்கும் விக்கிரகங்களுக்கு அபிஷேகங்கள் மூலம் இறை சக்தியை நிறைத்தலே கும்பாபிஷேகம். மேலும் சக்தி வாய்ந்த மந்திரங்கள் மூலம் யாகங்கள் செய்யப்பட்ட தீர்த்தங்களால் இறைவன் மீதும் கோபுர கலசங்கள் மீதும் புனித தீர்த்தங்களால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. கும்பாபிஷேகம் மூலமாகவே விக்கிரகங்களில் தெய்வ சக்தி பெறப்படுகிறது. இந்த கும்பாபிஷேகங்கள் மூலமாகவே விக்கிரகங்கள் தெய்வ சக்தியை பெறுகின்றன. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குடமுழுக்கு செய்வதற்கான காரணம் என்னவென்றால், நாம் கும்பாபிஷேகத்தின் போது சாத்தப்பட்ட அஷ்டபந்தனம் எனப்படும் மருந்து 12 வருடங்கள் தான் சக்தியோடு இருக்கும். அது என்ன அஷ்டபந்தன மருந்து? கும்பாபிஷேகத்தை நாம் ஏன் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் என்கிறோம் என்றால், பீடத்தின் மீது வைக்கப்படும் திருவுருவங்கள் அசையாமல் உறுதியுடன் நிலைத்து நிற்க கொம்பரக்கு, சுக்கான்தாள், குங்கிலியம், கற்காவி, செம்பஞ்சு, ஜாதிலிங்கம், தேன் மெழுகு, வெண்ணெய் ஆகிய 8 வகை மருந்துகளை கலந்து அந்த பீடத்தின் மீது சாத்துவதுதான் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் எனப்படுவது. அந்த வகையில் இன்றைய தினம் நம்முடைய ஈரோடு வீரப்பன் சத்திரம் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலய புனராவர்த்தன ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புனராவர்த்தன என்றால் புனரமைத்தல் பணியை தொடர்ந்து நடைபெறும் ஜீர்ணோத்தாரண என்றால் புதுப்பித்தல் பணியை தொடர்ந்து நடைபெறும் கும்பாபிஷேகம். அஷ்டபந்தனம் என்றால் 8 வகை மருந்துகளை 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை விக்கிரகங்களின் மேல் சாத்தப்படுவதன் பொருட்டு நடக்கக்கூடிய கும்பாபிஷேகம். அந்த வகையில் ஈரோடு வீரப்பன் சத்திரம் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலய புனராவர்த்தன ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமானது இன்றைய தினம் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்த கோடிகளும் பொதுமக்களும் அதை அழகாக கண்டு களித்து அம்மனின் அருளை பெற எல்லாம் வல்ல அம்மன் தாயை வேண்டிக் கொள்கின்றோம்.